காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து, குருமூர்த்தியும் திரிமூர்த்திகளும் பிரிவில் பகுதி நாற்பத்தி ஒன்று. மும்மூர்த்தியரை மூலப்பொருளாக அல்லாமல். எல்லாருக்கும் தெரிந்த அல்லது தெரிந்ததாக நான் நினைத்து கொண்டிருக்கிற ஸ்லோகம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குருர் சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருதான் மும்மூர்த்திகளும் பரம்பொருளும் அவர்தான், அப்படிப்பட்ட குருவுக்கு நமஸ்காரம் என்று ஸ்லோகம் சொல்கிறது. மும்மூர்த்திகளின் பெயரை தனித்தனியாக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று சொல்லிவிட்டு அப்புறம் பரபிரம்மத்தை சொல்லியிருப்பதால் இந்த ஸ்லோகப்படி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று மூன்று பேரில் எவருக்கும் பரபிரம்மம் என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் சொல்லப்படும் ஸ்தானம் தரப்படவில்லை என்று தோன்றுகிறது. அவர்களை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கர்த்தாக்களாக மட்டுமே வைத்திருக்கிறதென்று தெரிகிறது. அதாவது படைப்பது, காப்பாற்றுவது, சம்ஹாரம் பண்ணுவது என்ற ஒவ்வொரு காரியத்தை மட்டுமே அவர்களில் ஒவ்வொருவரும் செய்வதாக ஆகிறதே தவிர சர்வகாரிய காரணங்களுக்கும் ஆதி காரணமாகவும் ஆதார சக்தியாகவும் இருக்கப்பட்ட மூலப்பொருளாக பரபிரம்மமாக முழுமுதற் கடவுளாக அவர்களை சொல்லவில்லை என்று தோன்றுகிறது. இல்லாவிட்டால் மூன்று பேரையும் சொன்னவிட்டு தனியாக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம என்று சொல்வானேன்? பிரம்மாவை முழுமுதற் கடவுளாக என்றைக்குமே லோகத்தில் உபாசித்ததாக தெரியவில்லை. பகுகாலமாக சிருஷ்டிகர்த்தா என்ற முறையில் கூட அவருக்கு உபாசனை இல்லாமலே இருக்கிறது. இத்தனை பண்டிகைகள் இருக்கின்றன. பிள்ளையார் சதுர்த்தி, ஸ்கந்த சஷ்டி, ராமநவமி, கோகுலாஷ்டமி, வரலட்சுமி விரதம், சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, சிவராத்திரி, இவை எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தவை. இவை போக இன்னும் அநேகம். பஞ்சாங்கத்தை பார்த்தால் அநேகமாக தினமும் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கான ஒரு பண்டிகையாக இருக்கும். ஒரு நாளிலேயே இரண்டு மூன்று சேர்ந்து கூட வரும். இப்படி கணக்கு வழக்கில்லாமல் பண்டிகைகள் இருக்கின்றன. ஆனால் இவற்றில் பிரம்மாவுக்கென்று ஒன்று கூட நாம் கொண்டாடுவதாக இல்லை. உங்கள் அகங்களில் சுவாமி விக்கிரகங்கள், படங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள்? ஆனால் பிரம்மாவுக்கு உண்டா? மகாவிஷ்ணு சயனித்துக் கொண்டிருக்கும் கோலத்தில் படம் இருந்தால் அதில் பகவானின் நாபிக்கமலத்தில் அவர் இருப்பார். திருக்கல்யாண படங்கள் இருந்தால் அதில் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளாக உட்கார்ந்து கொண்டிருப்பார். ஆனால் அவர் பாட்டுக்கு கூட்டத்தோடு கூட்டமாக என்னவோ இருப்பாரே தவிர அவரை நாம் பூஜை பெற தகுதி பெற்ற ஒருவராக நினைத்து வழிபடுவது என்பது இல்லை. கூட்டத்திலே ஒருவராக அவர் வந்து நிற்பதோடு சரி. நம் தேசத்தில் இத்தனை ஆயிரம் கோயிலில் இருந்தும் ஒவ்வொரு கோயிலிலும் ஏகப்பட்ட சந்நிதிகள் இருந்தும் அநேக உற்சவாதிகள் நடத்தப்பட்ட போதிலும் பிரம்மாவுக்கு எதுவுமே காணோம். அபூர்வமாக எங்கேயாவது புஷ்கர் மாதிரி ஒரு க்ஷேத்திரத்தில்தான் தேடி தேடி அவருக்கு கோயில் பார்க்க முடிகிறது. பிரம்மா கோயில் என்றாலே புஷ்கரைத்தான் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய கும்பகோணத்திலேயே பிரம்மாவுக்கு தனி கோயில் இருப்பது ரொம்ப பேருக்கு தெரியவில்லை.
காஞ்சிபுரத்திலும் கும்பகோணத்திலும் தடுக்கி விழுந்த இடமெல்லாம் கோயில் என்பார்கள். காஞ்சிபுரத்தில் நாம் ஜன்மாவில் பண்ணுகிறதற்கெல்லாம் கணக்கு எழுதும் சித்திரகுப்தனுக்கு அபூர்வமாக கோயில் இருக்கிறதென்றால், கும்பகோணத்தில் ஜன்மாவை தரும் பிரம்மாவுக்கு அபூர்வமாக கோயில் இருக்கிறது. திருக்கண்டியூர் என்று திருவையாற்றுக்கு கிட்டே இருக்கிறது. அது பரமசிவன் பிரம்மாவுக்கு ஆதியிலிருந்து ஐந்து தலைகளில் ஒன்றை சேதித்த க்ஷேத்திரம். அங்கே சிவனுக்கு பிரம்மசிரக்கண்டீச்சரர் என்றே பெயர். அங்கே பிரம்மாவுக்கும் சந்நிதி இருக்கிறது. கொங்கு நாட்டில் உள்ள திரிமூர்த்தி க்ஷேத்திரமான பாண்டி கொடுமுடியிலும் இருக்கிறது. திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் உத்தமர் கோயிலில் திரிமூர்த்திகளுக்கும் சந்நிதி இருப்பதில் பிரம்மாவும் இருக்கிறார். சிதம்பரத்தில் பிரம்மாவையே சண்டேஸ்வரர் என்று சொல்லி கனக சபையை சுற்றி வரும்போது அவருக்கு ஒரு சின்ன கோஷ்டம் காட்டுகிறார்கள். ஆனாலும் இதெல்லாம் சமுத்திரத்தில் ஒரு துளி மாதிரிதான். நம் தலையெழுத்தை எழுதுகிறவரின் தலையெழுத்து இப்படி இருக்கிறது.